சார், நீங்கள் இதை கேட்டீங்களா? அவர் சொன்னார்ல,
இல்லை, நீங்கள் சொல்லுங்கள் சார்.
இல்லை சார் இன்னைக்கு வந்திருக்காரு.
நீங்கள் சொல்லுங்கள் சார்.
அவங்க வேற தகவல் கேட்குறாங்க.
என்ன வேற தகவல் சொன்னாங்க சொல்லுங்க.
இப்போ இன்னைக்கு இந்த சார் இன்னைக்கு கோர்ட்டுக்கு
என்ன அவங்க என்ன வேற தகவல் சொன்னாங்களா சொல்லுங்களேன்.
சார், நீங்கள் வந்து என்ன சார்,
சொல்லிட்டு இருந்தார் சார்.
சொல்லுங்க.
நம்ம வழக்கு இன்னைக்கு
என்ன விஷயம் சார்?
இல்லை சார், என்ன அவங்க சொன்னாங்கன்னு நான் கேட்கல.
வந்திருந்தோம். பெட்டிஷன்
காதர் பாட்சா இது.
என்ன காதர் பாட்சா?
இன்னைக்கு எதுக்காக சார் வந்தீங்க? இன்னைக்கு என்ன சார்?
இன்னைக்கு வந்து
இன்னைக்கு என்ன சார்?
அதான் அவர் என்ன சொன்னாரு எனக்கு தெரியலையே.
இல்லை, அவங்கள பொறுத்தவரை அவங்க பொய் புகார் நீங்கள் கொடுத்துருக்கிறதா சொல்கிறாங்க.
அதுக்காக நீங்க வந்தீங்க சார்.
பொய் புகார் அப்படியே சொன்னாங்க உங்கள்கிட்ட?
ஆமாங்க சார்.
அது அப்படி இல்லை. அங்கே பொய் புகார் எதுக்கும் சொல்லலை.
ம் ம்
கோர்ட்டில் இன்னைக்கு வந்து என்ன வந்துச்சு சொல்லுங்க. நீங்கள் சொன்னதான் கரெக்டாக இருக்கும், சொல்லுங்க. ஜஸ்ட் ப்ளீஸ் டெல். இன்னைக்கு பெயில் கேன்சலேஷனுக்கு வந்திருக்காங்க.
ம்
நாங்கள் தான் போட்டோம் பெயிலை, அவருடைய பெயிலை கேன்சல் பண்ணோம். எதுக்காகனா gross abuse of bail privileges by the accused, serious allegation against bail the court which ordered for the bail. எந்த கோர்ட் பெயில் கொடுத்துச்சோ அதே கோர்ட்டு மேலே இன்ஃப்ளூயன்சிங் த மேஜிஸ்ட்ரேட்டு, மிஸ்டீரியஸ் சர்க்கம்ஸ்டான்ஸில் ஹைகோர்ட்டை சொல்கிறது, மிஸ்டீரியஸ் சர்க்கம்ஸ்டான்சஸில் இல்லையா இந்த கோர்ட் கேன்சல்டு சொல்லி டிவிஷன் பெஞ்சு சொல்லியிருக்கிறாங்க.
ஆ
அதுக்கு இதில் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்காங்க மேஜிஸ்ட்ரேட்டு. மேஜிஸ்ட்ரேட் மெக்கானிக்கலாக பண்ணுறாங்க, மூளையை பயன்படுத்தலை மேஜிஸ்ட்ரேட்டு அப்படிங்கிறத டிஜிபிக்கு அவர் எழுதுறார். யார?
இப்போ கடைசியாக இப்போ வந்து இன்னைக்கு
சிஜேஎம்ஐ பொறுத்த வரைக்கும் அவங்க ஜுடிஷியல் ஆஃபீஸர், அவங்க மேலே குற்றச்சாட்டுகளை சொல்கிறதுக்கு ரொம்ப கவனமாக இருக்கும். புரியுதா? புரியுதுங்களா? அது மேலே இருக்கிற ஜுடிஷியர்கிட்ட சொல்லுவாங்க, இந்த மைண்டே அப்ளை பண்ணலை அப்படிங்கிறது ரொம்ப சீரியஸ் ஆனது. இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாரு அப்படிங்கிறது, எக்ஸ்டென்ஷன் சர்வீஸில் இருக்கிறாரு பழைய ஜுடிஷியல், அதெல்லாம் கொஞ்சம் தவறானது. அதெல்லாம் எடுத்து சொன்னோம். இந்த கோர்ட்டை வந்து அவங்க ரொம்ப மற்ற இடங்களில் எழுதுனதெல்லாம் எடுத்து காட்டணும். டிஜிபிட்ட கொடுத்த பெட்டிஷன் கோர்ட்டில் கொடுத்ததில் எடுத்து வச்சு காட்டியிருக்கோம். அதனால் பெயில் வந்து இவருக்கு ஏற்கனவே கொடுத்துருக்கீங்க, அதை தவறாக பெயில் ப்ரிவிலேஜஸை பயன்படுத்திக்கிட்டாரு, அதை கேன்சல் பண்ணுங்க.
பண்ணணும்னு சொல்லியிருக்கிறீங்க.
இந்த வழக்கில் உருக்கமாக நிறையா பேசுனீங்க.
ரைட் சார். ரைட்
இந்த வழக்கு சம்மந்தமாக நாங்கள் வந்து ரொம்ப தியாக மனப்பான்மையில தான் வேலை பார்த்துருக்கோம். இதை வந்து நல்லா இந்த வழக்கில் வந்து இதை நிரூபணிக்கிறதுக்காக நிறைய அர்ப்பணிச்சிருக்கோம்னு சொன்னீங்க.
இல்லை, அர்ப்பணிக்கலாம் இல்லை சார், வேலை பார்க்கணும்.
சொன்னீங்க வேலை பார்த்தோம்.
ஆன்மீகவாதிகளுக்காக நாங்கள் வேலை பார்க்கணும், வேற பெரிய அர்ப்பணிப்பெல்லாம்
சார்.
இருந்தாலும் கோர்ட்டு மேலே இவ்வளோ
கிடையவே கிடையாது.
இது சார் இப்போ என்ன சார்? இல்லை
குற்றச்சாட்டு இருங்க சார், கோர்ட்டு மேலே இவ்வளோ குற்றச்சாட்டு சொல்கிறது தவறானதுன்னு சொன்னீங்க. நீங்கள் சொல்லியிருக்காங்க அந்த பெட்டிஷன் சொன்னீங்க.
ஆமாம், அவங்க சொல்லியிருக்காங்கல்ல, நீங்கள் தானே கேட்டீங்க, உள்ளே இருந்தீங்களே.
அதுதான் சொல்கிறேன்.
கோர்ட் மேலே இன்ஃப்ளூயன்சிங் த மேஜிஸ்ட்ரேட்லாம் ரொம்ப
அது எந்த இடத்துல இந்த மேஜிஸ்ட்ரேட்டை பற்றி சொல்லியிருக்காங்க சார்? நிறைய இடத்துல சொன்னீங்க, நிறைய இடத்துல
அந்த பெட்டிஷனே உங்கள்கிட்ட கையில் கொடுக்க சொல்கிறேன்.
சார் இன்னைக்கு
சொல்லியிருக்கீங்க அதில். ஆமாம், அது மாதிரி சொன்ன
ஆமாம், அங்கே சொல்லியிருக்காங்க ஹைகோர்ட்டில் சொல்லி சர்க்கம்ஸ்டான்ஸில் கேன்சல் it sitting சொன்னால் எவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு. அது என்ன மிஸ்டேக்னா மர்மமான முறையில்
அதோட உங்களோட இன்ஃப்ளூயன்ஸும் யூஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொன்னார். உங்களை பற்றி சொல்லியிருக்கதா சொன்னீங்க.
நீங்கள் தான் இருந்தீங்களே உள்ள. அவர் என்ன சொன்னார் அவர் சொல்லுங்க, அவர் என்ன சொன்னார் அதை சொல்லுங்க.
அதை சொல்லுங்கள் சார். நீங்கள் சார் நீங்கள்
இப்போ இவங்க என்ன சொல்லியிருக்காங்க? உங்களுக்கு சார் உத்தரவு என்ன சார் சொல்லியிருக்கிறாங்க?
உத்தரவு
இல்லை, உத்தரவெல்லாம் இன்னைக்கு போடலை சார், இன்னைக்கு கொடுக்கல.
போடல. ஆ
சார் ஹிஸ்டாரிக்கலே இப்படி கிடையாதுன்னு ரெண்டு மூணு வார்த்தை சொன்னீங்களே சார்.
கொள்ளை விசாரணை மட்டும்.
என்ன சார்?
இங்கிலீஷில் ஹிஸ்டாரிக்கலே இப்படி கிடையாதுன்னு ரெண்டு மூணு வார்த்தை சொன்னீங்களே சார். சப்ஜெக்ட் கொஞ்சம் எட்டி இருந்தனால சரியா இல்லை இந்த வழக்கில். ஹிஸ்டாரிக்கலே இல்லாத அளவுக்கு நிறைய செஞ்சிருக்கேன்.
இல்லை இல்லை, இது மாதிரி ஒரு உயர் நீதிமன்றத்து மேலேயும் பெயில் கொடுக்குற மேஜிஸ்ட்ரேட் மேலேயே குற்றச்சாட்டு, எங்கள் மேலே என்ன வேணாலும் போட்டுக்கலாம்.
ம். உங்கள் மேலே நிறைய பெட்டிஷன் போட்டிருக்காங்களே, அப்படி நல்லா செயல்பட முடியலன்னு சொன்னீங்க வேகமாக. நான் இதை பார்த்துட்டு ஆ
அப்படி இல்லை, அப்படி இல்லை, தப்பாக சொல்கிறீங்க. வாழ்க்கை ஃபுல்லாக பெட்டிஷன் போட்டு போட்டு போட்டுக்கிட்டே வந்தாங்க எங்கள் மேலே.
போட்டிருக்காரு. ஆ ஆ
அதெல்லாம் சமாளித்து தான் ரிட்டையர் ஆகி வெளியே வந்திருக்கிறோம்.
சரி.
அதனால் எங்களை நாங்கள் லைட்டாக எடுத்துக்கிடுவோம்.
ஆ சரி.
ஜுடிஷியரி மேலே படக்கூடிய குற்றச்சாட்டுகளை என்னால் தற்சமயம், ஏன்னா ஜுடிஷியரி என்னை நியமிச்சிருக்காங்க.
ம்
There is an public prosecutor, chief judicial magistrate மேலே குற்றச்சாட்டுகளை சொல்கிறதுக்கு எழுதுறாங்க. அப்படி மெக்கானிக்கல் ரிமாண்ட்னாலும் கூட விட்டுட்டு போயிடுவாங்க. மைண்டை அப்ளை பண்ணலைங்கிறது தான் ரொம்ப சீரியஸ். ரெண்டாவது, மெரிட் ஆஃப் the மேட்டருக்கு போகலை, இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டாங்க. இங்கே சொல்லலை, வேறு இடத்துல சொன்னதை இப்போ பேப்பரை எல்லாத்தையும் எடுத்து இங்கே கோர்ட்டில் கொடுத்துட்டேன்.
அப்படி அதை எடுத்துகிட்டு வந்து காட்டு.
இங்கே எல்லாத்தையும் எடுத்து கொடுத்தாச்சு.
ஆ
என்ன சார் சொல்லியிருக்காங்க இப்போ அதுக்கு?
அங்கே கோர்ட்டில் போய் கேட்கணும் சார்.
இல்லை, இந்த மாதிரி இது கொஞ்சம் ஃபைன் இன்னைக்கு ஒன்றும் உத்தரவு வரல. இதுக்கு நீங்கள் ரெண்டு பேர் தரப்பு வர ரெண்டு தரப்பு இது எடுத்து வாங்கிட்டாங்க
ஆமாம், ஏதோ 19ஆ 9ஆம் தேதி ஏதோ போட்டு 9 இதே சார் சொல்லுங்கள். 9ஆம் போதும் sir.
Sir. Right
Thank you very much.
Okay sir, நன்றி சார்.
Thank you sir.
Thank you, thank you.
Right, okay sir.
Last time கூட கொஞ்சம் நான் ஒழுங்காக சொன்னதுனால பெயிலுன்னு சொல்லிட்டேன்.
அது மாறி இல்லை
அது இல்லை, பெயிலை கேன்சல் பண்ணுறதுக்கு தான் வந்தேன்.
ஆமாம் சார், தகவல் எங்களுக்கு தெரியல. யாராவது ஒருத்தவங்க சொல்லணும்.
சாரி சாரி சாரி, இல்லை நான் கொஞ்சம் சொல்லாமல் போயிட்டேன் நேற்றுக்கு.
இல்லை நீங்கள் ஒன்றும் யாராவது ஒருத்தர் நீங்கள் சொன்னால் யாராவது ஒருத்தவங்க
சாரி சாரி
கொஞ்சம் சார்,
சொல்லுவாங்க. நீங்கள் கொஞ்சம்
சார்.
கொஞ்சம் யார்ட்டையும்
உத்தரவு
எல்லாத்தையும் நான் சொல்லிடுறேன், கரெக்டாக போய் போட்டுருங்க
பொறுப்பை கொடுத்துருக்கீங்க.
சார்.
ஆ சரி.
ரைட் சார்.
எல்லாத்தையும். இன்றைக்கி எல்லாம் சொல்லிட்டேன் நான். இதுதான் நடந்தது.
நீங்கள் சொன்னதை அது அப்படியே.
கஷ்டப்பட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். வேறு எந்த வித எதிர்பார்ப்புகள் இல்லாமல் நேர்மையாக வேலை பார்க்குறோம்.
இல்லை,
எங்களை வந்து ஃபில்த்திங்கிற வார்த்தையெல்லாம் யூஸ் படுத்துகிறாங்க பெட்டிஷன். அதெல்லாம் எழுதக்கூடாது.
ரைட்.
அதெல்லாம் ரொம்ப கடுமையான ஒரு வார்த்தை. ஒரு அக்யூஸ்டு போலீஸ் ஆஃபீஸர், ஒரு மேஜிஸ்ட்ரேட் மூலியம் ஒரு சீனியர் போலீஸ் ஆஃபீஸர் ஃபில்த்திங்கிற வார்த்தையெல்லாம் எங்கள் வாழ்க்கையில் கேட்டதே கிடையாது. அது பெட்டிஷனில் ரைட்னா அப்படியே இருக்குது.
கேவலமான
ஜுடிஷியரி மேலே எக்ஸிகூட்டிவ் நடவடிக்கை எடுக்க முடியுமா? எடுக்க முடியவே முடியாது. அங்கே பெட்டிஷன் அனுப்புகிறாங்க. அதே அங்கே தானே பெட்டிஷன் கொடுத்தீங்க, அங்கேயே போக வேண்டியதானே? இங்கே எதுக்கு நீங்கள் வர்றீங்க? இவங்க மேலே குற்றச்சாட்டை சொல்லிக்கிட்டு இவங்கள்ட்டே வந்து இங்கே கேட்குறீங்களே, நியாயமா? சட்டத்தில் இடம் இருக்கா?
அந்த குற்றச்சாட்டு எங்கே சொல்கிறாங்க சார்? இவங்க மேலே இருக்குது.
இங்கே தான் சார். இது என்னைக்கு சார்? சார்?